Hello friends, welcome to சமையல் புதிது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான snacks recipe பார்க்க போகிறோங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா இது போல் சத்தான ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். ஒரு கப் அளவுக்கு வர்றதுக்கு வெங்காயம், அதே ஒரு கப் அளவுக்கு கோஸு துருவிட்டு சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு உருளைக்கிழங்கு துருவிட்டு சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு கேரட்டை துருவிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லியும் புதினாவும் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். காரத்துக்கு காரம் ஜாஸ்தியாக தான் நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்திக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா வெங்காயத்தை உதிர்த்து விட்டு நல்லா உப்போடு மிக்ஸ் பண்ணுங்கள் எல்லா காய்கறியும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மாவு சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்க்குறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணிலாம் எதுவும் விடக்கூடாதுங்க. வெங்காயம் கோசு எல்லாமே தண்ணி விடும். தண்ணி விடாமல் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளிச்சிக்கிங்க. இப்போ போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ பாருங்கள், இதுதாங்க கரெக்டான பக்குவம். கைகளால் இப்படி போண்டா எடுத்து போட்டிங்கன்னா அருமையாக வருங்க. இப்போ இதே மாதிரி நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே போண்டா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சைஸில் போண்டாவை போட்டுக்குங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் போண்டா போட்டிருக்கேன். இப்போ ஒரு சைடு மிதமான தீயில வேகட்டுங்க. இப்போ போண்டா நல்லா செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டதுக்கப்புறம் மிதமான தீயிலே மறுபடியும் நல்லா வெந்து வரட்டுங்க, ஒரு மூணு நிமிஷம் போல். இப்போ பார்த்தீங்கன்னா போண்டா நல்லா செவந்து வந்திருக்குங்க. இந்த எண்ணெய் சட சடப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுங்க. இப்போ நல்லா கலர் மாறி தெரியுது பாருங்கள். ரொம்ப குயிக்காக சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நிமிடம் தாங்க ஆகும் இந்த போண்டா செய்கிறதுக்கு. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுக்கு சைடிஷ்லாம் எதுவும் வேண்டாம், அப்படியே விரும்பி சாப்பிடுவாங்க வெறும் வாயாலே.
சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா தட்டில் ஒன்று கூட மிஞ்சாதுங்க. இப்போ நான் எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சுங்க. நம்மளுடைய வெஜிடபிள் போண்டா ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்ததுங்க. குழந்தைங்க கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் வச்சு இந்த போண்டாவுக்கு கொடுங்க, தொட்டுட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த போண்டா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.